Taste Daily. Taste the Daily.
Trichy திருவெறும்பூரில் புறநகர் தெற்கு மாவட்ட அதிமுக சார்பில் மறைந்த தமிழக முன்னாள் முதல்வர் புரட்சித் தலைவி அம்மாவின் எட்டாம் ஆண்டு நினைவு நாளையொட்டி மரியாதை செலுத்தப்பட்டது. பெல் கணேசா ரவுண்டானாவில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த புரட்சித் தலைவியின் திருவுருவப் படத்திற்கு புறநகர் மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் எம்பியுமான ப குமார் தலைமையில் கழக நிர்வாகிகள் பலர் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து புரட்சித் தலைவரின் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். பின்னர் அண்ணா தொழிற்சங்க கட்டிடத்தில் அன்னதானம் வழங்கப்பட்டது.
சேலம் புறநகர் மாவட்ட அதிமுக சார்பில் மக்களின் மனங்களில் வாழும் புரட்சித் தலைவி ஜெயலலிதாவின் எட்டாம் ஆண்டு நினைவு தினம் அனுசரிக்கப்பட்டது. ஆத்தூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஏத்தாப்பூர் மற்றும் ஆத்தூர் கோட்டை பகுதியில் உள்ள புரட்சித் தலைவியின் திருவுருவ சிலைக்கு மாவட்ட செயலாளர் இளங்கோவன் மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தினார். இதையடுத்து பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் சட்டமன்ற உறுப்பினர்கள் ஜெயசங்கரன், நல்லதம்பி மற்றும் கழக நிர்வாகிகள் திரளானோர் கலந்து கொண்டனர். மறைந்த மக்களின் முதல்வர் புரட்சி தலைவி அம்மாவின் எட்டாம் ஆண்டு நினைவு தினம் கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரையில் அனுசரிக்கப்பட்டது. ஊத்தங்கரை நான்கு முனை சந்திப்பில் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆரின் சிலை அருகே அலங்கரித்து வைக்கப்பட்ட இதய தெய்வம் அம்மாவின் திருவுருவ படத்திற்கு அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் டி எம் தமிழ்ச்செல்வன் தலைமையில் கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் மலர்தூவி இதய அஞ்சலியை செலுத்தினர்.
முன்னாள் முதலமைச்சர் புரட்சித் தலைவி ஜெயலலிதாவின் எட்டாம் ஆண்டு நினைவு தினம் திருப்பத்தூரில் அனுசரிக்கப்பட்டது. புதிய பேருந்து நிலையம் அருகே புரட்சித் தலைவி ஜெயலலிதாவின் திருவுருவப் படத்திற்கு முன்னாள் அமைச்சர் கே சி வீரமணி மற்றும் கழக நிர்வாகிகள் மலர் தூவியும் மெழுகுவர்த்தி ஏந்தியும் மரியாதை செலுத்தினர். இந்த நிகழ்வில் ஏராளமான கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் கலந்து கொண்டனர். புரட்சித் தலைவி அம்மாவின் எட்டாம் ஆண்டு நினைவு தினத்தையொட்டி கள்ளக்குறிச்சியில் அவரது திருவுருவப் படத்திற்கு அதிமுக மாவட்ட செயலாளர் குமரகுரு மலர்தூவி மரியாதை செலுத்தினார். இதையடுத்து ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வில் முன்னாள் அமைச்சர் ப மோகன், சட்டமன்ற உறுப்பினர் மா செந்தில்குமார், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் அழகுவேல் பாபு, பிரபு உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர். புரட்சி தலைவி ஜெயலலிதாவின் எட்டாம் ஆண்டு நினைவு நாளையொட்டி திருவண்ணாமலை அடுத்த காப்பலூர் பகுதியில் அவரது உருவப்படத்திற்கு அதிமுக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பன்னீர்செல்வம் மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தினார். பின்னர் பொதுமக்களுக்கு கழகம் சார்பில் அன்னதானம் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து கலசப்பாக்கம் பகுதியில் காப்பலூர், காம்பட்டு உள்ளிட்ட ஊராட்சி ஒன்றியத்தில் பெஞ்சல் புயல் காரணமாக வீடுகளை இழந்த பதினெட்டு குடும்பங்களுக்கு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பன்னீர்செல்வம் நிவாரணம் வழங்கினார்.